எங்கே என்னுடைய பக்தர்கள் நாம சங்கீர்த்தனம் செய்கின்றார்களோ அங்கே ஆத்மாத்மாக நின்று கொண்டு பார்த்து கொண்டிருப்பேன் என்று சொல்றார்.
ஐயோ, ஐயர் வந்துட்டு அப்படியே நிறுத்து. ஒரு காலில் நாங்க பயன் போடும்போது ஐயர் வந்துட்டாரா?
விட்டல் விட்டல் என்று சொல்லி கையை தட்டி பாடணும். அப்படின்னா விட்டல் விட்டல் என்று சொல்லும் பொழுது கையை தலைக்கு மேல தூக்கி தட்டணுமா, அப்பதான் அது ஏர்வை எல்லாருக்குமே. அதாவது பாண்டுரங்க பெருமாளுக்கு கையை தலைக்கு மேல தூக்கி தட்டினால் ஆ? யார்? அவங்க யார்? நீ சொன்ன எப்படி அது?
டேய், இரு, இரு. பெண்களை கை தட்டக்கூடாதான், பெண்கள் சாப்பிடக்கூடாது.
அப்படி கையை தலைக்கு மேல தூக்கி தட்டுங்க. இங்கு வந்திருக்கக்கூடிய பெரியோர்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள், குழந்தைகள், ஆன்மீக தெய்வீக பெருமக்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், மனோர்மணிகள், சினோர்மணிகள், இங்கு கூடியிருக்கும் பக்த கோடி சிகாமணிகள் அனைவரும் தலைக்கு மேல கையை தூக்கி தட்டுங்க. நாம கையை தலைக்கு மேல தூக்கினால் பகவான் நிச்சயமாக கண்டிப்பாக நம்மளை கை தூக்கி விடுவார். கண்டிப்பா கண்டிப்பா எல்லாரும் ஆடணும்.
இந்தம்மா.